இந்த வீடியோவில் மேக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஈக்குவேஷன் quadratic equation அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சுட்டு அந்த ஈக்குவேஷன்ல இருக்க கேவோட வேல்யூ என்ன அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். Discriminant equal to b square minus four A C. அவங்களே சொல்லிட்டாங்க டிஸ்கிரிமினன்ட், அதாவது ரூட்ஸ் வந்து நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ b square minus four A C less than zero. ஜீரோவோட இதோட வேல்யூ கம்மியாக தான் இருக்கும். ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எக்ஸ் ஸ்கொயரோட கோ எஃபிஷியன்ட் தான் ஏவோட வேல்யூ, எக்ஸோட கோ எஃபிஷியன்ட் தான் பியோட வேல்யூ, கான்ஸ்டன்ட் தான் சியோட வேல்யூ. இது அப்படியே இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசியில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். B square minus four A C. இதை பார்க்க A plus B whole square formula மாதிரியே இருக்கு. அதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். A square B square plus two A B, ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் அதே தான் இருக்கும். மைனஸ் ஃபோரால் மல்டிப்ளை பண்ணலாம். Minus four k minus thirty six k square minus four k plus two k minus two k minus thirty six plus one minus thirty five. இதை ஃபேக்டரைஸ் பண்ணலாம். கே ஸ்கொயர் கிட்ட இருக்க கோ எஃபிஷியன்ட்டையும் கான்ஸ்டன்ட்டையும் மல்டிப்ளை பண்ணணும். எதுவுமே இல்லைன்னா one one into minus thirty five minus thirty five. Central இருக்கிறத பாருங்க, மைனஸ் டூ. ஏதாவது ரெண்டு நம்பர் அதை மல்டிப்ளை பண்ணால், ப்ராடக்ட் பண்ணால் மைனஸ் தேர்ட்டி ஃபைவ்னு வரணும். சம் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் டூன்னு வரணும்.
மைனஸ் செவன் ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, k square இருக்குல்ல, அது கேவை மட்டும் எடுத்துக்கணும். K minus seven k plus five. இதை நம்ம சார்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா k equal to seven, k equal to minus five அப்படின்னு கிடைக்கும். Minus infinity plus infinity minus five seven. மொத்தம் ஒரு செக்ஷன், ரெண்டு செக்ஷன், மூணு செக்ஷனாக பிரிக்கலாம். இந்த செக்ஷனுக்கு நான் மைனஸ் சிக்ஸ் அப்படின்னு வேல்யூ எடுத்துக்கிறேன். மைனஸ் சிக்ஸ்ன்னு வேல்யூ எடுத்துகிட்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். Minus six minus seven minus six plus five. ஓகேவா? Minus thirteen into minus one equal to thirteen அப்படின்னு கிடைக்குது. தேர்ட்டீன் பார்த்தீங்க அப்படின்னா கிரேட்டர் தேன் ஜீரோ. நம்மளுக்கு தேவை லெஸ்ஸர் தேன் ஜீரோனா தான், லெஸ்ஸர் தேன் ஜீரோ தான். அப்போ இந்த செக்ஷன் வந்து ராங், is not possible. ஓகேவா? அடுத்து இந்த செக்ஷனில் ஒரு வேல்யூ எடுக்கிறேன். இந்த செக்ஷனில் நான் வந்து மைனஸ் ஃபோர் அப்படின்னு எடுக்கிறேன். ஓகேவா? இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். Minus four minus seven minus four plus five minus eleven into one equal to minus eleven. ஓகேவா? லெஸ்ஸர் தேன் ஜீரோ தான் வருது. நம்மளுக்கு லெஸ்ஸர் தேன் ஜீரோ தான் வேணும். இந்த செக்ஷன் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? இந்த செக்ஷனுக்கு நான் எயிட் அப்படின்னு எடுக்கிறேன். Is possible எழுதிக்கலாம். அடுத்து இந்த செக்ஷன் எடுக்கிறேன். இந்த செக்ஷன் நான் எயிட் அப்படின்னு எடுத்துட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். Eight minus seven eight plus five eight minus seven one eight plus five thirteen equal to thirteen அப்படின்னு கிடைக்கிது. இது கிரேட்டர் தேன் ஜீரோ. ஓகேவா? நம்மளுக்கு தேவை லெஸ்ஸர் தேன் ஜீரோ தான். ஸோ இந்த செக்ஷனும் not possible. அப்போ கேவோட வேல்யூ எப்படி இருக்கலாம் அப்படின்னா minus five lesser than k lesser than seven. ஓகேவா? மைனஸ் ஃபைவ்லேருந்து செவனுக்கு இன்பிட்வீனில் கேவோட வேல்யூ இருக்கலாம். இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர். Thank you for வாட்சிங்.